ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பொங்கலுக்கு போயிட்டு ஊருக்கு போயிட்டு வந்தாச்சு. மறுபடியும் கோயம்புத்தூருக்கே. நம்ம ராம்நாட்டிலேருந்து நம்ம என்னென்ன வாங்கிட்டு வந்திருக்கோன்னு இப்போ பார்க்கலாமா? ஃபஸ்ட்டு மஞ்சள்லேருந்து ஆரம்பிக்கலாம். மஞ்சள் ஏன் இவ்வளோ மஞ்சள் தான்? நான் ரொம்ப ரேராக தான் போவேன். அதனால் அங்கே தான் நல்லா மஞ்சள் நல்லாயிருக்கும். நான் ஈரோடு தான், பட் ஆனால் நான் ராம்நாட்டில் உள்ள மஞ்சள் தான் நல்லாயிருக்கும். அதனால் எப்போ போனாலும் நான் எங்கள் அக்கா யார் வந்தாலுமே மஞ்சள் நிறைய எனக்கு வாங்கிட்டு வந்துடுவாங்க. ஃபஸ்ட்டு மஞ்சள். அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன்டா, நம்ம பொங்கல்னாலே பனங்கிழங்கு இருக்கும். நம்ம ஊரில் நிறைய பனைமரம் இருக்கும். அதனால பனங்கிழங்கு கம்பல்சரி இருக்கும். அதனால் குமாருக்கு இது ரொம்ப பிடிக்கும். எப்போ போயிட்டு வந்தாலும் இந்த பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்துடுவேன். கொஞ்சமாக தான் கொண்டு வந்தேன், வீட்டில் நிறையா கிடக்கு, கொண்டு வர முடியல. ரொம்ப பஸ்லாம் நிறைய கூட்டம். அதனால் கொஞ்சம் பனங்கிழங்கு வாங்கிட்டு வந்தேன். குமாருக்கு ரொம்ப பிடிக்கும், ஃபேவரட். அப்புறம் பனங்கற்கண்டு. இது யாருக்கு? தேவுமாக்கு. அங்கே ஒரிஜினல் கிடைக்கும். நான் எங்கள் ராம்நாடு தானே, இங்கே பனங்கற்கண்டு, பனம் கருப்பட்டி இதெல்லாம் இங்கே ஒரிஜினலாகவே இருக்கும். அதனால் நான் வந்து ஒரிஜினல் வாங்கிட்டு வந்தேன். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது ஒரு 3/4 கிலோன்னு நினைக்கிறேன். அங்கேயே வாங்கிட்டு வந்தேன். ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். அப்புறம் என்னன்னா, நம்ம ஊருக்கே ஃபேமஸ் கருவாடு. கருவாடு இல்லாமல் நம்ம இல்லை, நம்ம இல்லாமல் கருவாடு இல்லை. நான் நல்லா சாப்பிடுவேன் கருவாடு. பட் இந்த பனங்க இது அப்புறம் இந்த கருவாடுலாம் குமாருக்கு கொடுத்து பழகிருச்சு. குமார் சாப்பிட்டதுனால குமார் வந்து இந்த கருவாடு நிறைய சாப்பிட பழகிட்டாங்க. அதனால கருவாடு இது ஒரு கருவாடு, பேர் தெரியல, நல்லாயிருக்கும். இது ஒரு கருவாடு. அப்புறம் இது ஒரு கருவாடு இங்கிட்டு வச்சிடறேன். அப்புறம் இதுவும் கருவாடு தான். இது ஒரு கருவாடு கவரில் கெட்டி கெட்டி கொண்டு வந்தேன். இதுவும் கருவாடு தான். அப்புறம் இதுவும் கருவாடு தான். காரா காரா கருவாடு. இது பேர் தெரியும், இது காரா கருவாடு. இதுவும் கருவாடு தான். இது நகரை. இது பாதி அள்ளியாச்சு, செஞ்சாச்சு. காராவும் இதுவுமே செஞ்சுட்டேன் பாதி. இது நகரை, குட்டி நகரை. ஆனால் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். பொரிச்சோம்டா கருவாடு. அப்புறம் மசாலா, மசாலா சுசி பொடி, சுசி பொடின்னு சொன்னாலேங்க. டேஸ்ட் கறி மசாலா, சுசி கறி மசாலா. ஆமாம், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்னு சொன்னாலேங்க. நான் ஒரு டைம் மட்டன் குழம்பு வச்சேன். ஒரே ஒரு வேளை தான் பார்த்தேன். ஒரே ஒரு நாள் மட்டன் குழம்பு வச்சேன் விறகடுப்பில். வீடியோக்காண்டியே மட்டன் குழம்பு வைக்கணுன்ட்டே வச்சேன். சூப்பராக தான் இருந்துச்சு. அதனால ஒரு அரை கிலோ வாங்கிட்டேன். அரை கிலோவே 200 வந்துச்சு. பரவாயில்ல, செஞ்சு பார்த்துட்டு எப்போ இருக்குன்னு மறக்காமல் சொல்கிறேன். Next snacks.
ஸ்நாக்ஸ் என்ன, இந்த இது முறுக்கு. இது எங்கள் அக்கா வாங்கிட்டு வந்தான். இந்த முறுக்கு, இதுலேயும் முறுக்கு தான். டேஸ்ட் இது உண்மையிலே சொல்லப்போனால் இந்த முறுக்கு இருக்குல்ல, பனியமாக ஒரு இது செம்ம டேஸ்ட்டாக இருக்குமே. அப்புறம் இது தொதல். இதுதான் எங்கள் ஊர் தொதல். ஆனால் கீழாக்கரையில் கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இது எப்படின்னா பனங்கல், அந்த கருப்பட்டி இருக்குல்ல, பனங்கருப்பட்டி, அதில் செய்வாங்க. டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும். 3-4 பாக்கெட் வாங்கிட்டு, 2 பாக்கெட்டோ 3 பாக்கெட்டோ வாங்கிட்டு வந்தாங்கன்னு நினைக்கிறேன். என் மையன் நான் தூங்கின பிறகு எடுத்து சாப்பிட்டுட்டான். அதனால இந்த பாதி தான் இருக்குது. குமாருக்கு வச்சுருக்கேன் பாவம்னு சொல்லிட்டு. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அப்புறம் இது என்ன வாங்கிட்டு வந்தேன்டா, மாவு. இது என்ன கவரில் போட்டே கெட்டி கொண்டு வந்துட்டாங்க. டப்பா டப்பாவாக அடைச்சிட்டு வந்தால் அந்த பேக்கில் வந்து இடம் பத்தாதுன்னு சொல்லிட்டு கவரில் ஃபுல்லாக கெட்டி கொண்டு வந்துட்டேன். ஏன்னா லக்கேஜ் நிறையா கொண்டு வந்ததுனால. இது மாவு. என்ன மாவுண்டா, வெள்ளாடை சொல்லுவாங்க, வெள்ளாடுன்னு சொல்லுவாங்க. பட்டு இங்கிட்ட எப்படி சொல்கிறான்னு தெரியாது. ஆனால் இது யாருமே செஞ்சது கிடையாது இந்த சைடு. நம்ம இந்த மாவில் தான் செய்ய முடியும். இது என்ன கப்பி மாவுன்னு சொல்லுவாங்க. எப்படி தெரியுதா? வீடியோ தெரியலையே. இது கப்பி மாவுன்னு சொல்லுவாங்க. அரிசி மாவு இருக்குல்ல, அந்த அரிசி மாவை இடி முறுக்குக்கு இடிச்சிட்டு அரிசி மாவு வச்சுருப்பாங்க. அதை வந்து என்ன பண்ணுவாங்க, வறுப்பாங்கல்ல, அந்த வறுத்தோன்னா அந்த கப்பி வரும்ல, அந்த கப்பியை எடுத்து வச்சு இதில் வந்து வெள்ளாடை சுடுவாங்க. சூப்பராக இருக்குமே. இது கறி குழம்பு நான் ஒரு நாளைக்கு வீடியோ போடுறேன் பாருங்க. இதுக்கு அதுக்கு தான் வாங்கிட்டு வந்தேனே. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த மாவில் மட்டும்தான் போட முடியும். இந்த மாவு கடையிலலாம் கிடைக்காது, ரொம்ப ரேரு. அப்புறம் என்ன வாங்கிட்டு வந்தேன்டா, இப்போ அது ஹைலைட்டே வரப்போகுது. அப்பாடி தூக்க முடியலையே. இந்த மண்சட்டி எப்படி ஒரு 4 கிலோ இருக்கு, 4 கிலோக்கு மேலேயே இருக்குங்க. செம்ம வெயிட்டு, தூக்கவே முடியல. தண்ணிலாம் ஊற்றி வைக்கும், செம்ம வெயிட் ஆயிடுச்சு. நார்மலாகவே நல்லா வெயிட்டாக இருந்துச்சு இந்த சட்டி. நீங்கள் எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? நான் இங்கே வாங்கினேன் 350 ரூபா, 380, 400 ரூபா கிட்ட சொன்னாங்க இங்கே கோயம்புத்தூரில். நான் ஊரில் போய் சும்மா கேட்டேன், மண்சட்டி வெயிட்டாக தான் இருக்கும், நம்மளாம் கொண்டுலாம் போக முடியாது, நம்ம ரேட்டு கேட்போம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கேட்டால் 100 ரூபான்னு சொல்லிட்டாங்க. எனக்கு ஒரு சிரிப்பு வந்துருச்சு. ஐயோ, அடுத்த டைம் வரும்போது லக்கேஜே வாங்கிட்டு வரக்கூடாது, சும்மா வரணும், இது மாதிரி நிறைய சட்டி வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த சட்டி 100 ரூபாங்க அப்படின்னு சொல்லிட்டு, சரி வெயிட்டாக இருக்கணும், ஒன்று மட்டும் வாங்கிட்டு போகலான்னு சொல்லிட்டு இந்த மண்சட்டி மட்டும் வாங்கிட்டு வந்தாச்சு. ஐயோ உடச்சிருவாங்க. ஆனால் செம்ம வெயிட்டு, குவாலிட்டி சூப்பராக இருந்துச்சு. நல்லா வலுவலுன்னு, சொர சொரன்லாம் கிடையாது, நல்லா வலுவலுன்னு சூப்பராக இருந்துச்சு. ராம்நாடு போனால் கம்பல்சரி மண்சட்டி வாங்கிக்கிங்க, ரேட் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
உங்களுக்கு பொங்கல் எப்படி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு சூப்பராக போச்சு. எப்படி சொல்கிறதுனா, ரொம்ப நாளைக்கு அப்புறம் 2 வருஷமே ஆச்சு, 2-3 வருஷம் ஊருக்கு போயே ரொம்ப நாளைக்கு அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணோம், செம்மையாக போச்சு. நீங்களாம் எப்படி பொங்கல் கொண்டாடிங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது என்னுடைய பொங்கல் ட்ரெஸ்ஸு. பொங்கல் ட்ரெஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இப்போ கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருந்துச்சு, அதனால் போட்டுட்டு போயிருந்தேன். ஹாப்பியாக இருங்க.